சங்கீதம் அதிகாரம் பதினெட்டு வசனம் பதினாலு. தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார், மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார். உங்களுக்கு விரோதமாக கூட்டம் கூடுறாங்க. உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் ஜனங்கள் எழும்பி திட்டம் போடுறாங்க, உங்களை அழிக்கும்படி, உங்களை நிர்மூலமாக்கும்படி, உங்கள் ஆசிர்வாதங்களை பிடுங்கும்படி. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், என்னுடைய அம்புகளை எய்து நான் சிதறடிப்பேன், மின்னல்களை உண்டு பண்ணி நான் கலங்க பண்ணுவேன் அப்படின்னு. அந்த மனிதர்களுக்காகவும் ஏசப்பா சிலுவையில் ரத்தம் சிந்திருக்கிறார். அதனால் அந்த மனிதர்கள் ரட்சிக்கப்படணும் என்பது நம்மளுடைய ஜெபமாக இருக்கணும். அவர்களும் இயேசுடைய அன்பை அறிந்து கொள்ளணும். அவங்களும் ஏசப்பாவை நோக்கி பார்க்கணும், பரலோகத்துக்கு வரணும். இது நம்ம ஜெபமாக இருக்கணும். ஒருவேளை இவ்வளோ நாள் நம்ம இப்படி ஜெபிக்காட்டி இது நம்ம ஜெபமாக மாறட்டும். உங்களை துன்பப்படுத்துகிறவங்க, உங்களுக்கு விரோதமாக பேசுகிறவங்க எல்லாருக்காகவும் இதுக்கப்புறம் ஜெபிக்க ஆரம்பிங்க. இவங்க ஏசப்பாவை அறிங்கணும், இவங்களுடைய இந்த அக்கிரம சிந்தைகள் இதெல்லாம் மாறணும். ஏசப்பா இவங்களை சந்திங்க, இவங்களும் உங்கள் அன்பை பார்க்கணும், ருசிக்கணும், பரலோகத்துக்கு வரணும், நன்மை செய்கிறவர்களாய் மாற்றுங்க அப்படின்னு நம்ம இன்னையிலிருந்து அவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். கர்த்தர் தருகிற இந்த வார்த்தை அவர்களுடைய திட்டங்கள், அவர்களுடைய ஆலோசனைகள், அவங்க செய்கிற காரியங்கள், இது எல்லாவற்றின் மேலேயும் கர்த்தர் அம்புகளை எய்கிறார். அவைகள் சிதறடிக்கப்படுகிறது. அது எதுவும் உங்கள் வாழ்க்கையில பலிக்காது. கர்த்தர் கலங்க பண்ணுகிறார். அவங்களுடைய திட்டங்கள், அவங்களுடைய ஆலோசனைகள் எல்லாவற்றையும் கலங்க பண்ணுகிறார். நம்ம இப்படியெல்லாம் திட்டம் போட்டோமே, ஆனால் ஒன்றும் நடக்கலையேன்னு அவர்களுக்குள்ளேயே கலக்கம் வரப்போகிறது. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமான தேவன் அல்ல. அவர் சும்மா எல்லாம் வாக்குத்தத்தம் தரவும் இல்லை, ஆசிர்வாதங்களை உங்கள் தலையின் மேலே வைக்கவும் இல்லை. அதை யாராலையும் திருடிக்கொள்ள முடியாது. ஆமாங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்பின திட்டங்கள், ஆலோசனைகள், செயல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் சிதறடித்து அவர்களை கலங்க பண்ணுவார். அதனால பயப்படாதீங்க, எதுவுமே நடக்காது. ஒவ்வொரு நாளும் ஏசப்பா உம்முடைய ரத்தத்துக்குள்ள என்னையும் என்னுடைய ஆசிர்வாதங்கள், கர்த்தர் எனக்கு தந்த நன்மைகள், எனக்கு உண்டான எல்லாவற்றையும் உம்முடைய ரத்தத்தினால எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மூடுங்க. உம்முடைய அக்கினி மதில் எங்களை சுற்றிலும் இருக்கட்டும். கர்த்தர் எங்களுக்கு தந்த இந்த ஆசிர்வாதங்களை திருட, இந்த சமாதானத்தை, இந்த சந்தோஷத்தை, சில ஆசிர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தந்திருப்பாங்க. உங்கள் பேரில் சில வீடுகள், சில நிலங்கள், அதை பறிக்கும்படி நிறைய பேர் திட்டம் போடுறாங்க. அது உங்களுக்கு தரப்பட்டது, அநியாயமாக நீங்கள் வாங்கலை, உங்களுக்குன்னு தரப்பட்டது. அதை யாராலையும் பிடுங்க முடியாது, யாராலையும் பறித்து கொள்ளவும் முடியாது. ஏசப்பா, இது நீங்கள் எனக்கு தந்தது, நீங்கள் தந்த ஆசிர்வாதத்தை யாராலையும் திருட முடியாதுன்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். சரி, இதுதானே போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா கர்த்தர் தருகிற ஆசிர்வாதத்தை நம்ம எப்படி பத்திரப்படுத்துகிறோம், அதை எப்படி நம்ம பாதுகாக்கிறோம், அதை எப்படி நம்ம வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத ஏசப்பா பார்ப்பாங்க. அதனால் ஏசப்பா, எனக்கு நீங்கள் தந்த மனைவி, நீங்கள் தந்த கணவர், நீங்கள் தந்த பிள்ளைங்க, இதை அப்பா ஒவ்வொருவரையும் உங்கள் ரத்தத்துக்குள்ளே மூடுங்க. என்னையும் எனக்கு உண்டான எல்லாவற்றையும், கர்த்தர் எனக்கு தந்த ஆசிர்வாதங்கள் எல்லாவற்றையும் உடைய அக்கினி மதில் அடைத்து பாதுகாத்துக்கோங்க. இதை ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கணும். ஒவ்வொரு நாளும் எப்போல்லாம் நமக்கு இது தோணுதோ அப்போ எல்லாம் ஜெபிக்கணும். நம்ம வார்த்தையில் சொல்லிகிட்டே இருக்கணும், ஏசப்பா உங்கள் ரத்தத்துக்குள்ளே மூடுங்க, அக்கினி மதில் அடைத்து பாதுகாத்துக்கோங்க, தேவ பாதுகாப்பு உண்டாகட்டும். இதை நம்ம சொல்லிகிட்டே இருக்க கர்த்தர் நமக்காக கிரியை செய்வார். ஆமாங்க, கர்த்தர் சிதறடிப்பார், கர்த்தர் கலங்க பண்ணுவார், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் தருகிற இந்த வார்த்தைக்காக, வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். அப்பாவுடைய இரத்த கோட்டைக்குள்ள அக்கினி மதில் அடைத்து நம்மையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் ஏசப்பா பாதுகாப்பாங்க. நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது. கர்த்தர் உங்களுக்கு தந்த உங்களுடைய மனைவி, உங்கள் கணவர், உங்கள் பிள்ளைங்க, உங்களுக்கு கர்த்தர் தந்த வாகனங்கள், ஆசிர்வாதங்கள் எதையும் யாராலையும் உங்களிடத்திலிருந்து பறித்து கொள்ள முடியாது. கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். ஆமேன். Have a blessed day. God bless you.